மேட்டர் வந்துட்டு இப்போ நீதிமன்ற வழக்கில் போயிட்டு இருக்கு. ஸோ நீதிமன்றத்துடைய வழக்குடைய அறிவுரைப்படி
முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு,
முருகனுக்கு, முருகனுக்கு, ஆண்டவனுக்கு, கொண்டவனுக்கு.
வெள்ளி தெய்வானிக்கு, வெள்ளி தெய்வானிக்கு.
50 பேர் நிக்கிறத காட்டுறேன். இந்த முன்னாடி நிக்கிறாங்க, கலெக்டர் காருக்கு பக்கத்துல. போய் பாருங்க சார், போய் பாருங்க சார், பாத்துட்டு வாங்க.
பின்னாடி போங்க, வேஷம் போட்டு முன்னாடி வாங்க.
சார் அப்படின்றா நீங்க எப்படி பேசுறீங்க சார்? நீங்க பேசுற டோன் எப்படி சார் இருக்கு?
அப்படிதான் இருக்கும். என்ன பண்ண சொல்றீங்க?
கேட்டுக்கோங்க மீடியா.
எல்லா தெய்வமும் வேஷம் போட்டுட்டு வழிபட்டு வந்திருக்கிறோம். முருகன் மொத வீடு திருப்பரங்குன்றம்னால மேல தீபம் ஏத்தணும்னு சொல்லி பர்மிஷன் கொடுக்க லெட்டர் கொடுக்க வந்திருக்கோம். லெட்டர் போட்டு பேச பாருமா.
முக்கியமங்கலம் ரெண்டாவது வார்டு மெம்பரா இருக்கு. அதான்
என் பேரு கிருஷ்ணா. நாங்க
நரிக்குற சங்கத்துல வந்து கூட்டம்.
நாங்க பகல் வேஷம் தான், பகல் வேஷம் போடுறவங்க. நாங்களே எல்லா தெய்வம் எல்லா வேடம் போட்டு வந்திருக்கோம். ராமரு, ஆஞ்சநேயரு, பெருமாளு, நாராயண, கிருஷ்ண, எல்லா சீதை, ஒலி ஒலி வேஷம், ஒலிவான வேஷம், எல்லா வேஷம் போட்டு வந்திருக்கோம். நாங்க பகல் வேஷம் கூட்டமும் நாங்க நரிக்குறவ காலனி சமுதாயத்துல இருக்கோம். நாங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கோம். எல்லா தெய்வங்களையும் சேர்த்து வந்து மனு கொடுக்குறோம். என்னப்பா எதுக்குன்னா தீபம் மலை மேல உச்ச மலை மேல ஏற்றணும்ன்றதுக்காக மனு கொடுத்துருக்காங்க,
உத்தரவு கொடுத்திருக்காங்க. தீபம்
அது யாருமே கேட்கலையே, யாருமே அது கட்டாயமா நடத்தவே இல்லையே. நடத்திருந்தா நாங்க தெய்வங்க வேஷம் போட்டு ஒண்ணு வர வேண்டியது அவசியம் நம்மளுக்கு இல்லை. அது நடத்த வேண்டியதை நடத்த வேண்டிய கவர்மெண்ட் அப்ரூவல் கொடுத்துருக்கு, கோர்ட்டெல்லாம் அப்படி கொடுத்துருக்கோம். அதுல நடந்துட்டே இருந்துச்சுன்னா நாங்கெல்லாம் வேஷம் போட்டு வர வேண்டியது இல்லை. நாங்க வந்து வரும்போது எல்லா பொதுமக்களும் கும்பிடுறாங்க, தெய்வமே வந்து மனு கொடுக்க வந்திருக்காங்க. நம்ம பொதுமக்கள் நம்ம என்ன செய்யறோம்? கடவுளுக்கு இவ்வளவு இது வேதனையா, இது கஷ்டமா, கடவுள் வேஷம் போட்டு வந்து மனு கொடுக்குறாங்களேன்னு சொல்லி அது ஒரு கஷ்டம். எல்லா பொதுமக்களும் சரி நாங்க கூட்டம் சேர்த்து வந்திருக்கோம். மனு கலெக்டர் கிட்ட கொடுக்க போறோம். நம்மளுக்கு என்ன இல்லை, கவர்மெண்ட் என்ன அப்ரூவல் கொடுத்துருக்கோம் அது மட்டும் தான். கோர்ட்டு என்ன அப்ரூவல் கொடுத்துருக்கோம் அது மட்டும் தீபம் மலை மேல ஏற்றணும். இதுதான் முடிவு. என்
எங்க சமூகம் நரிக்குற சமூகம். எங்க சமூகம் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி இந்த மாதிரி முருகனை நம்பி தான் நாங்கள் வாழ்றவங்க. எங்களுக்கு வந்து ஒரு காலத்துல வந்து நாங்கள் பொண்ணு கொடுத்தவங்க. எங்க நரிக்குற சமூகத்துல இருந்து, அதாவது குறவர் சமூகத்துல இருந்து பொண்ணு கொடுத்தவங்க. அதனால வந்து எங்களுக்கு திருப்பரங்குன்றத்துல வந்து தீபம் ஏற்றணும். மேல தீபம் ஏத்துனாதான் எங்களுக்கு ஒளிமையான வாழ்க்கை எங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். அதுல வந்து கீழே ஒரு சுடுகாடுல ஏத்துற மாதிரி ஏத்துறாங்க. அது வந்து அங்கெல்லாம் ஏத்தக்கூடாது. எங்களுக்கு தயவு செய்து எங்களுக்கு முருகன் மலைக்கு மேல எங்களுக்கு தீபம் ஏத்தி எங்களுக்கு நல்வழி காட்டணும். எங்க மக்களை வந்து பிரகாசிக்கணும். அந்த ஊர் அந்த ஒரு தீபம் ஏறி எல்லாம் இது பண்ணிச்சுன்னா பிரகாசிக்கும் தமிழகமே. அந்த மாதிரி அந்த முருகப்பெருமான் வந்து எல்லாமே கடாட்சம் கிடைக்கணும், அருள் கிடைக்கணும். அதான் எங்களுடைய வேண்டுகோள்.
எதுக்காக இப்படி வேஷங்கள்லாம் போட்டு வந்திருக்கீங்க? அது எதுக்காக?
அது என்னன்னா, மனிதர்கள் கொண்டு போய் கொடுத்தோம்னா அதை வாங்கிக்கிறாங்க, குப்பையில கொண்டு போய் போட்டுறாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு கடவுள் வேஷம் போட்டு வந்தா அப்பனாச்சும் அந்த ஒரு மனிதாபிமானம் வருமா அப்படின்ற ஒரு அதிகாரிகளுக்கு கேட்கிறோம்.
எல்லா
ஆஞ்சநேயர் வேஷம், அதாவது முருகர், தெய்வானை, பெருமாள் வேஷம், ஆஞ்சநேயர் வேஷம், அது போக கரடி வேஷம் இதெல்லாம் போட்டிருக்காங்க.
ஆஞ்சநேயர்.